அடிமைப்பட்டு அல்லல் பட்டு தன் இன பெருமை தெரியாமல் தாழ்ந்து போன இனம், தான் யாரென்று அறியாது சிதைந்து அழிந்து போன ஒரு இனம், இனப்பெருமை கொள்ளாததால் இன உணர்வு கொள்ளாமல் வீழ்ந்து விட்ட ஒரு இனம். எதிரியவனும் தமிழனை வீழ்த்தியதில்லை, தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தவன். சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து தன்னின பகை, தேவர் தேவேந்திரரை தாழ்த்தி, தேவேந்திரர் தேவரை தாழ்த்தி, இந்து இஸ்லாமியரை தாழ்த்தி, இஸ்லாமியர் இந்துவை தாழ்த்தி, நாடார் கோனாரை தாழ்த்தி, செட்டியார் முதலியாரை தாழ்த்தி, தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போன தமிழ் தேசிய இனத்தின் மக்கள். ஒரு இஸ்லாமியர் மீது அடி விழுந்தால் இந்து தமிழனுக்கு வலிக்காது, வலித்ததில்லை. ஒரு கிறிஸ்தவ தமிழன் மீது அடி விழுந்தால் இந்து தமிழனுக்கு வலிக்காது, வலித்ததில்லை. ஒரு தேவர் மீது அடி விழுந்தால் தேவேந்திரருக்கு வலித்ததில்லை, தேவேந்திரர் மீது அடி விழுந்தால் நாடாருக்கு வலித்ததில்லை. அதனால் தமிழன் மீது அடி விழுந்தால் இதில் எவனுக்கும் வலித்ததில்லை. இதுதான் இங்கிருந்து நடந்த வரலாற்று துயரம். இதிலிருந்து மீள வேண்டும், இயல வேண்டும் என்று இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் உறுதியேற்றோம். ஒரு பேரழிவில் பிறந்தோம். கண் முன்னே ஈழ தாயகத்தில் லட்சக்கணக்கான என் இன சொந்தங்களின் சாவில் ஜனனமான பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்று எங்கள் புரட்சி பாவலன் பாடுகிறார் பாவேந்தன் பாரதிதாசன். சாதி மறந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும், சாதி பிணிப்பற்ற தோழே நல்ல தண்டமிழ் வாளை தூக்கும் என்று பாடுகிறார். அப்ப என்ன முடிவு பண்ணோம்? சாதியாக மதமாக நின்று தமிழன் வெல்லவே முடியாது. சாதி மதத்தை கடந்து இனமாக எழுந்தால் வேறு எவனும் இவனை கொல்லவே முடியாது. இதை எங்களை தவிர இந்த நிலத்தில் வேறு எவனும் சொல்லவே முடியாது. இதுதான் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் விளங்கிக் கொள்ளணும். இங்கே கூடி அமர்ந்திருக்கிறவர்கள் எல்லாம் தமிழர்களாக கூடியிருக்கிறீர்கள், பெருங்கூட்டம். ஆனால் தேவராக பிரிந்து, தேவேந்திரராக பிரிந்து, நாடாராக பிரிந்து, கோனாராக பிரிந்து, இந்துவாக பிரிந்து, இஸ்லாமியராக பிரிந்து, கிறிஸ்தவராக பிரிந்து நின்றால் எத்தனை பேர் நிற்பீர்கள் என்று நீங்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும். அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்களிடத்திலே சொல்லுவேன், குறிப்பாக என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், உங்கள் உடன் பிறந்தவனாக, உங்களின் மூத்தவனாக, உங்களின் எதிர்கால வாழ்வை பற்றி அனுதினமும் சிந்திக்கிறவனாக, அக்கறை கொண்டவனாக சொல்லுவேன்.
என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, நாடாரெல்லாம் சேர்ந்து ஒரு நாடாரை நிறுத்தி வாக்கு செலுத்தினால் அவர்கள் நாடாள முடியாது. தேவரெல்லாம் சேர்ந்து ஒரு தேவரை நிறுத்தி யாருக்கும் வாக்கு செலுத்தாத எல்லா வாக்கையும் அவருக்கே செலுத்தினாலும் நாட்டை ஆள முடியாது. வன்னியரெல்லாம் சேர்ந்து வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை என்ற உயர்ந்த நோக்கத்தை முன்வைத்து ஒரு வன்னியரை நிறுத்தி ஒரு வாக்கு கூட பிறருக்கு இல்லாமல் ஒரு வன்னியருக்கு செலுத்தினாலும் நாட்டை ஆள முடியாது. கவுண்டரெல்லாம் சேர்ந்து, பறையரெல்லாம் சேர்ந்து, எவர் சேர்ந்து சேர்ந்து தன் சாதிக்காரனுக்கு வாக்கு செலுத்தினாலும் அவன் வென்று நாட்டை ஆள முடியாது. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. மொத்த தமிழனும் சேர்ந்து ஒத்த தமிழனை நிறுத்தி வாக்கு செலுத்தினால் அவன் இந்த நாட்டை ஆள முடியும், அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். நாம் அடித்துக் கொண்டிருப்பது எப்படி? சாதியாக சேர்ந்து சாதிய மேம்பாடு, மதமாக சேர்ந்து மதத்தின் மேம்பாடு, உயர்வு, விடுதலை, பாதுகாப்பு சாத்தியமே இல்லை. என் அப்பன் ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறான். ஐந்து ஏக்கர் நிலத்தையும் அடமானம் வைத்திருக்கிறான். அதை திருப்ப வக்கில்லாத துப்பற்ற நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐந்து பேரும், அப்பா சொத்தில் நான் தான் மூத்தவன், எனக்கு சேட்டப்பாகத்தோடு சேர்த்து ஒன்றரை ஏக்கர், அதுக்கு அடுத்தவன் நான், எனக்கு ஒரு ஏக்கர், அதற்கு அடுத்தவன் நான், எனக்கு முக்கால் ஏக்கர் என்று சண்டையடித்துக் கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய மடத்தனமோ, அப்படிப்பட்ட மடத்தனம் தான் உன் இனமே அடிமைப்பட்டு கிடக்கிற போது அந்த இனத்திற்குள் இருக்கிற சாதி மத மேம்பாடு விடுதலை என்பது சுத்த பைத்தியக்காரத்தனம், சாத்தியமே இல்லை. அதை விளங்கிக் கொள்ளணும்.